முதலாவதாக திருச்சி ரோஷனலி பாபா ரஹீம். தம்பி தம்பி சைக்கிள் ஓரமாட்டி நின்றாங்க. தற்பொழுது இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
ஆ slow bike.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் ஒன்று நினைவாக நீலகண்டன் அரசர் குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். 16 வண்டிகள் பார்வையாளர்கள் கவனம். அடுத்து 45 இருக்கு. யாரும் போயிடக்கூடாது சொல்லிட்டு 3 செட்டு பந்தயம் இருக்கு.
Slow bike.
மொதமாடு கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். போட்டி வருகின்ற சாரதி ராமன் விக்கி.
ஆ
இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
ஆ சரி.
தற்பொழுது மூன்றாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் அம்மன்பேட்டை கே விஜயகுமார்.
போயிடுவோமா?
கே புள்ளையா புரியா ஒரு ஆள் அங்க நிக்கிறாரு, விட்டு நிக்கிறாரு. சும்மா கீழே இறக்குமா வண்டியா? சாரதிகள் கவனம் ஓரமா நின்னுக்கிறீங்க, முன்னாடி வர்ற பைக்குகளை ஒதுக்கிக்கிறீங்க. 16 வண்டி. மீண்டும் முதலாவதாக நீல ஏத்தி அங்கே இடம் இல்ல. முதமாடு கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தற்பொழுது திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் ஓட்டு விடுமே.
மூன்றாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஆ ஸ்லோ பைக்.
தற்பொழுது ஐந்தாவதாக ரெட்டவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன் அரசர்குளம் பாரதிதாசன் அவர் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. அம்மா கீழே இறங்கி நின்னுங்கம்மா.
ஆ ஸ்லோ பைக்.
ஆறாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர். ஒரே தேவ மாமா, ஒன்றும் பண்ண முடியல. ஒன்றில் இரண்டில் 16 வண்டி. யாரும் போயிடக்கூடாது. அடுத்த ஒரு 45 வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர்.
ஹலோ வந்துக்கிறேன் அண்ணே, முன்னாடி வந்துக்கிறேன்.
குடிக்கு 2000 போட்டு. மூன்றாவதாக ரெட்டவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன் அரசர்குளம் பாரதிதாசன் அவர் சிவந்தி அம்மன் சாத்தையனார் லேசா போங்க. தற்பொழுது நான்காவதாக வாழற மாணிக்க பெரிய கருப்பர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். முதமாடு Ammanpettai K Vijayakumar KVR finance Thiruppanthuruthy Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். இரண்டாவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். மூன்றாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா ரஹீம் பிரதர்.
ஓடி ஓடி
தற்பொழுது நான்காவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். ஐந்தாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்காவலசை KFK Muthiah Konar. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில மொத்தம் 16 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக வாழற மாணிக்கம் பெரிய கருப்பர்துணை ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். மூன்றாவதாக பள்ளத்திவயல் CLP brothers Rettavayal Rasu Servai நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ வெள்ளூர் உதயா. நான்காவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன்.
ரயில் ரயில் ரயில்.
ஐந்தாவதாக தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்காவலசை KMK Muthiah Konar Anupparpatti Rasu Thevar. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகள். ஏ அப்போ அந்த பாலம் வரைக்கும் வருது. யாரும் போயிடாதீங்க. அடுத்து ஒரு 45 வண்டி இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறங்க.
அண்ணா அப்படியே ஓரம் கட்டிங்க.
45 இருக்கு. மதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance.
போவா
அப்படியே லாஸ்ட்டாக
இரண்டாவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் பெரிய கருப்பர் கவின் பிரதான்.
முத்தையா போறாரு. பூக்கொல்லைக்கு பின்னோட்டி இல்லையா?
கீழே உள்ள ஓடி ஓடி.
ரெட்டவையில் சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். நான்காவதாக
ஆ ஓடி.
ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம்
ஆ ஓடி.
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன், அம்மன்பேட்டை கே விஜயகுமார் KVR பைனார். இரண்டாவதாக வானர மாணிக்கம்
அண்ணே அண்ணே ஓரம் கடிக்கிறேன் அண்ணே.
கொடிக்கு 2000, கொடிக்கு 2000, கொடிக்கு 2000. டவுசரு மனோகர் 2000.
ஓடி ஓடி.
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன், அம்மன்பேட்டை KVR பைனார். இரண்டாவதாக வானர மாணிக்கம்
ஆ ஓடி ஓடி.
மூன்றாவதாக ரெட்டவையில் ராசி சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர், பள்ளத்திவயல் CLP brother. நான்காவதாக தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா, மரக்காவலத்தை KMK Muthiah Kona, Anupparpatti Rasu Thevar இணைந்து. ஐந்தாவதாக செங்கமங்கல முத்து கருப்பர், ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி, ஏழாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், எட்டாவது நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR finance. ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் அரி. இரண்டாவதாக வானர மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம், மணக்காடு கவின் பிரதர்.
ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி, கருப்பூர் வீரையா சேர்வை. நான்காவதாக பொல்லத்திவயல் CLP brothers Rettavayal Rasu Servai நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். ஐந்தாவதாக தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா, மரக்காவலத்தை KMK Muthiah Konar.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக வாளர மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர்.
ஓடி ஓடி.
நான்காவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர் பள்ளத்திவயல் டிஎல்பி ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர்.
ஆ போய் வந்து கொடி தூரமாக பார்க்க மாட்டேன்.
தற்பொழுது ஐந்தாவதாக மரகா வலசை KMK Muthiah Konar Thalaiyur Muthulingam Kanna.
அப்படியே விட்டுருண்ணே,
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran,
விட்டுருண்ணே.
Ammanpettai K Vijayakumar KVR finance அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பு.
ஓடி ஓடி
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் அம்மன் பேட்டை விஜயகுமார் KVR finance.
ஓடி ஓடி போகலாம். ஆ போயிருங்க. ஆ போங்க போங்க. ஓடி ஓடி. ஆ போய் போய்ங்க போய்ங்க போய்ங்க. ஆ நிப்பாட்டி பாட்டி.
ஆறுங்க. எதுக்க மாடு வருது?
ஓடி
போன.
இல்லை
இந்த மாடு வருது, மாட்டோட சேர்த்துட்டேனே. சார் என்னத்த அப்படி பண்ணுத?
ஓடி ஓடி.
1 2 மாடு தனியா.
நல்லா வேத்துறேன்.
ஆ
முத மாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். நான்காவதாக வாளர மாணிக்கம் பெரிய கருப்பர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர்.
ஓடி ஓடி.
தற்பொழுது ஐந்தாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Thalaiyur Muthulingam Kanna.
ஆ விட்டுருங்க போ.
மீண்டும் முதலாவதாக Ammanpettai K Vijayakumar KVR finance. Thiruppanthuruthy Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன்.
விட்டுருங்க விட்டுருங்க போட்டு.
ஓத்தாலே ஓத்தியா.
இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பூர் வீரையா சேர்வை. மூன்றாவது ஐந்தாவதாக தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்காவலசை KMK Muthiah Konar. முதமாடு திருப்பந்துருத்தி.
வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran. Ammanpettai K Vijayakumar KVR finance. தற்பொழுது இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி பரப்பூர் வீரையா சேர்வை.
போயிடும் போயிடும்.
போமா.
மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். நான்காவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின். வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran. Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
அங்கிட்டு வச்சுங்க.
மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். நான்காவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர்.
ஓடி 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 ஓடி.
திருப்பந்துருத்தியா கருப்பூர் வீரையா சேர்வையா எட்டிச்சேரி மோகுவா மாவடு குறிச்சி கௌதமா.
அதான் என்ன ஏற்றிட்டியா? இடிச்சு தள்ளுதா?
முதமாடு மீண்டும் முதலாவதாக Ammanpettai K Vijayakumar KVR finance. Thiruppanthuru மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithra. Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. தற்பொழுது மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். நான்காவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர் அவர்களுடைய மான்.
என்ன போயிட்டு வந்துடுமா?
ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். நான்காவதாக Ammanpettai K Vijayakumar KVR finance.
நாலா காடி வந்துடுமா? ஓடி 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 ரைட்டாக மூவ் பண்ணு.
ம்
ரைட்டாக ஓடிங்க, மூவ் பண்ணு.
ஆ ஓடி ஓடி நான் போகலாம். ஆ ஓடி நான் போகலாண்ணே. ஓடி ஓடி ஓடி.
கேமரால ஊற்றினா 50,000 ஃபைனு.
ஆ போனேன் போனேன் போய்க்கலாம்.
வா.
ஆ போயிரு.
முத மாடு போவா.
ஆ போய்க்கிறேன். ஸ்லோ ஸ்லோ போய்க்கிறேன்.
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Amman Pettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. முதமாடு Amman Pettai K Vijayakumar KVR finance Thirupanthuruthi வண்டி மாடு தனியா.
ஓடிண்ணே.
மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்துக்கரப்பர். இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பூர் வீரையா சேர்வை.
விட்டுருண்ணே போட்டுண்ணே.
மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர்.
விட்டுருண்ணே போட்டுண்ணே.
மூணு மாடும் தனித்தனியா வரும். முத மாடு அம்மன் பேட்டை.
ஆ மாறிடுச்சு. ஆ போய் நிப்பாடி நிப்பாடி மாடு வரட்டும். அண்ணா அங்கிட்டு வச்சு. அண்ணா
இரண்டாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. நான்காவதாக ரெட்டவயல் ராசி சேர்வை நினைவாக Kannan contractor Pallathivayal CLP brother. முத மாடு தனியா போயிருச்சு. திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்தர்.
ஆ விட்டுருண்ணே போட்டு விட்டு விட்டு போட்டு.
மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. நான்காவதாக ரெட்டவயல்.
அண்ணா அண்ணே தள்ளி வந்துங்கண்ணே. அண்ணா ஸ்லோ போய்க்கண்ணே. அண்ணா ஸ்லோ போய்க்கண்ணே. அண்ணா ஸ்லோ ஸ்லோ அண்ணா ஸ்லோண்ணே. இங்கே வச்சு கிளம்பிட்டு அண்ணா ஸ்லோ போய்க்கண்ணே. அண்ணே ஸ்லோ.
மாட்டாமுக்கு எல்லாம் மாட்டாமுக்கு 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 மாட்டு அமுக்கு.